அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் இரண்டு மணி அளவில் இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். ஃபஸ்ட்டு கா கடலோட வானிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். இந்திய தீபகற்ப நாடுகளை சுற்றியும் பார்த்திங்கன்னா ஆங்காங்கே ஒரு சுழற்சிகள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதாவது மாலத்தீவு மேற்கு புறமாக ஒரு சுழற்சியும் மற்றும் இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு காற்று சுழற்சி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேற்கத்திய இடையூறு என்று நம்ம அறிவித்திருந்தோம். பத்து பதினோரு தேதிகளில் வரும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் ஈரான் ஈராக் பகுதிகளிலிருந்து பாகிஸ்தான் ராஜஸ்தான் தரைவழியில் அப்படின்ற மாதிரி ஒரு லோ ப்ரெஷர் ஏரியா அப்படின்ற மாதிரி தற்பொழுது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளில் நிலவி வருகிறது. இப்போ இதன் காரணமாக வானிலை அமைப்புன்றது நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை தன் போக்கில் கட்டுப்படுத்தியும் மற்றும் கிழக்கிலிருந்து காற்றை அப்படின்ற மாதிரி ஈர்க்கச் செய்கிறது. உயரழுத்தமானது ஒரு மிளிந்த ஒரு உயரழுத்தம் அப்படின்ற மாதிரி ஒடிசா கரையோரம் அப்படின்ற மாதிரி சுழண்டு வருவதால் வட மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளில் அப்படின்ற மாதிரி ஒரு குளிர் குளிர்காற்றும் அப்படின்ற மாதிரியும், கிழக்கு காற்றானது தமிழகம் ஊடாக பயணிக்க அப்படின்ற மாதிரி ஈர்க்கப்பெற்று வருவதால் ஆங்காங்கே மேகமூட்டத்துடன், அதாவது வெப்ப உயர்வுக்கு பின்பு மா மதியத்திற்கு பிறகாக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது ஓரிரு இடங்களில் லேசானது முதல் தூறல் துளி அப்படின்ற மாதிரி விழத் தொடங்கியது. இதே போல் இன்றைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை, அதாவது மேகமூட்டத்தோடு எங்கேயாவது ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கிற இந்த சூழ்நிலையில் நள்ளிரவு அப்படின்ற மாதிரி இரவு அப்படின்ற நள்ளிரவு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு பன்னெண்டாம் தேதி டெல்டா கடலோர பகுதிகள், நாகை மற்றும் மயிலாடுதுறை பகுதிகளில் மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள், ராமநாதபுரம், புதுக்கோட்டை பகுதிகள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த மணி நேரங்களில் வட மாவட்டங்கள், அதாவது புதுச்சேரி மற்றும் அப்படின்ற மாதிரி அதற்கு வடக்கு புறமாக செங்கல்பட்டு, சென்னை, அப்படி விழுப்புரம் போன்ற மாவட்டங்களுக்கு ஒரு மழைப்பொழிவை அப்படின்ற மாதிரி கொடுக்கறதுக்கான ஒரு சூழ்நிலை அடுத்தடுத்த மணி நேரங்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போது வடக்கு வடமேற்கு திசையில் ஒட்டுமொத்தமாக கம்பேர் பண்ணும்பொழுது தெற்கு தென்மேற்கு அப்படின்ற மாதிரி திசையில் தான் நமக்கு வந்து மழைப்பொழிவானது அதிகமாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பும், வடமேற்கு வட மாவட்டங்கள்லையும் அவ்வப்போது கனமழை அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பதிமூன்றாம் தேதி பரவலாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படி வெப்ப உயர்வுக்கு பின்பு மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். பொங்கலுக்கு அவ்வப்போது பதினான்கு பதினைந்தாம் தேதிகள் அப்படின்ற மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் அவ்வப்போது மேற்கு மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரியும், மற்றும் பதினான்கு பதினைந்து தேதிகளில் தெற்கு புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, அந்த ராமநாதபுரம் மாவட்டங்கள் மற்றும் புதுக்கோட்டை, மதுரை இந்த ஒரு உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் எந்த மாவட்டத்தின் பேரை சொல்லணும்னு நினைக்காதீங்க. தென் மாவட்டங்கள்னு வந்துட்டாலே எல்லா மாவட்டங்களும் அதில் அடங்கும் என்று சொல்லிடுறேன் அதையும். இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு பதினைந்தில் அவங்களுக்கு அவ்வப்போது மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருந்து கொண்டு இருக்கும் சூழ்நிலையில் இரவில் வந்து குளிரும் பனியும் அப்படின்ற மாதிரியும் வரும். ஏன்னா தரைவழி குளிர்காற்றானதும் நமக்கு வரும். அவ்வப்போது வெப்பம் கிடைக்கும் பொழுது நமக்கு மழைப்பொழிவானது ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இது வந்து குளிர்கால மழைப்பொழிவு பருவம் தப்பிய மழைப்பொழிவாக அப்படின்ற மாதிரி இருக்க சூழ்நிலை நம்ம இது ரொம்ப நாளாகவே சொல்லிட்டு இருக்கோம்.
வானிலை வந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். நம்மளோட வீடியோ எந்த அளவுக்கு ரீச் ஆனிச்சுன்னு தெரியல. கிட்டத்தட்ட இது வந்து பத்து நாளாக இது வந்து ஒரு வாரம் இடைவேளை கிடைக்கும்ன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? அந்த இடைவேளையெல்லாம் தாண்டி இப்போ வந்து கரெக்டாக நமக்கு இந்த பொங்கலுக்கு முன்னாடி ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி அமையப்பெற்று தற்பொழுது அந்த சூழ்நிலை கள சூழல் மாறி வருகிறது. இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக கிட்டத்தட்ட நெருங்கி வந்துருச்சு. இன்னும் சிறிது நேரங்களில், இன்னும் சில மணி நேரங்கள் சொல்லலாம், மழைப்பொழிவானது தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி அது வீச்சை கொடுக்க போகிறது, காற்றின் வீச்சை வந்து உள்ளார் அப்படின்ற மாதிரி செலுத்தப் போகிறது என்றதை நம்ம வந்து பார்க்கணும். ஓகே, இந்த மழைப்பொழிவானது போனதுக்கப்புறம் அடுத்து ஒரு இணைப்பு சுழற்சியாக பதினேழு பதினெட்டு தேதிக்கு பிறகு பதினெட்டாம் தேதி நள்ளிரவுக்கு பின் ஒரு மழைப்பொழிவானது எதிர்பார்க்கப்படுகிறது. அது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி அதுவும் கொடுக்குவது என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுவும் பார்த்திங்கன்னா தமிழகத்திற்கு ஒட்டுமொத்தமாக ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. வட மாவட்டங்கள், வட கோடி மாவட்டங்களுக்கு சற்று குறைவாக அவங்களுக்கு ஒரு தூறல் துளி அப்படின்ற மாதிரி நினைக்கும் மழையாக அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இருபது இருபத்தி ஓரு தேதிகளில் மழைப்பொழிவானது சற்றே விலகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.